Welcome to N C E R T math channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அசோசியேட்டிவிட்டி ப்ராப்பர்ட்டி, அதாவது ஒத்த செயல்பாடுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, எண்கள் குழுவாக்கப்படுவதில் மாற்றம் இருந்தாலும் முடிவில் பெறப்படும் மதிப்பு ஒரே மாதிரியான மதிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் விடை. சரிங்களா? இப்போ எந்த ஒரு சம் ரெண்டு பக்கமுமே ஈக்குவல் டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நம்ம அதே வேல்யூவை நம்ம போட்டாலும் அது ரெண்டு பக்கமும் ஒரே மதிப்பீடு தான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, அதாவது ஒத்த செயல்பாடை சேர்க்கை, அதாவது நம்ம அடிஷன்லேயும் அப்புறம் நம்மளோட பெருக்கல் மல்டிப்ளிகேஷன்லேயும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சப்ட்ராக்ஷன், அதாவது கழித்தல் வகுத்தல் ரெண்டுலேயுமே இது ஒத்து போகாது. நம்மளுக்கு அடிஷன், அதாவது சேர்க்கை, சேர்க்கையிலையும் பெருக்கல்லையும் மட்டும்தான் நம்மளுக்கு ஒத்து போகும். இப்போ பார்க்கலாமா? இப்போ அடிஷனில் அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டிக்கான அந்த ஒரு ரூல் என்னென்னா, ஏ ப்ளஸ் பி ரெண்டையும் ஃபஸ்ட்டு க்ளோஸ் ப்ராக்கெட்டில் போட்டுட்டு plus C is equal to A plus open bracket போட்டு பி ப்ளஸ் சி. இதுதான் வந்து நம்மளோட அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. இதுக்கு நம்மளுக்கு கூட்டலில் இதுதான் அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. இதுக்கான ஒரு உதாரணம் பார்க்கலாமா? ராதாங்கிற ஒரு பொண்ணு அவள் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுறதுக்கு போகிறாள். அப்போ போகும்போது அவங்கெல்லாம் சேர்ந்து பழங்களை பறிக்கிறாங்க. ராதா அவளோட பழக்கூடையில் அஞ்சு ஆப்பிள், நாலு மேங்கோ அதாவது மாம்பழம், அப்புறம் மூன்று பெரிஸ் அதெல்லாம் பறித்து போட்டுக்கிறா. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? அவங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இவ பேஸ்கெட்டில் எவ்வளோ பழங்கள் இருக்குன்னு என்றா. அப்படி என்றப்போ நம்ம உதவி செய்யணும் இல்லையா? அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, அதாவது ஒத்த செயல்பாடு எந்த அளவுக்கு இதுக்கு உதவியாக இருக்குன்னு பார்க்கலாம். இது கூட்டலோட ஒத்த செயல்பாடு இல்லையா? அதுக்கான ஃபார்முலாவை, அதாவது அந்த ரூல் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு இப்போ அப்ளை பண்ணலாம். நம்ம ஆப்பிளோட மொத்த எண்ணிக்கையை ஏன்னு வச்சுக்கலாம், மாம்பழத்தோட மொத்த எண்ணிக்கையை நாலுன்னு வச்சுக்கலாம், அதாவது பின்னு வச்சுக்கலாம். நம்ம பெரிஸோட மொத்த எண்ணிக்கையை வந்து நம்ம சின்னு வச்சுக்கலாம். அப்போ இதை வந்து நம்மளோட அந்த ரூலில் அப்ளை பண்ணோம்னா ரெண்டு பக்கமுமே பார்த்திங்கன்னா ஒரே விதமான ஆன்சர், அதாவது பன்னெண்டு அப்படின்னு வருது இல்லைங்களா? ஸோ இதுதான் நம்மளோட ஒத்த செயல்பாடு நம்மளோட கூட்டலில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒத்து போகுதுங்கிறத காமிக்குது. அடுத்தது நம்ம பெருக்கல்ல ஒத்த செயல்பாடு எந்த அளவுக்கு நம்ம பிரயோஜனமாக இருக்குன்னு நம்ம ஒரு எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். ராதாவும் அவளோட ரெண்டு நண்பர்களும் பழங்களை பறிக்கிறதுக்காக காட்டுக்குள்ளே போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் ரெண்டு கூடைகள் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கூடையிலும் மூணு குழு வாழைப்பழங்கள் இருக்குது. ஒவ்வொரு குழுவிலும் நான்கு வாழைப்பழங்கள் இருக்குது. சரிங்களா? இப்போ மொத்த வாழைப்பழங்கள் எவ்வளவுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாமா? இந்த ஒத்த செயல்பாடு, அதாவது அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி நம்மளோட பெருக்கல்ல எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்குதுன்னு பார்க்கலாம். அதாவது நம்மளோட ரூல் நம்ம அப்ளைவே படிச்சிட்டோம். ஏ இன்ட்டு பி, அதை ரெண்டையும் ஒரு க்ளோஸ் ப்ராக்கெட்டில் ஓப்பன் ப்ராக்கெட்டில் போட்டுட்டு into C is equal to A into open bracket B into C. இதுதான் நம்மளோட ஒத்த செயல்பாடோட நம்மளோட பெருக்கலோட ஒரு ரூல், சரிங்களா? இது ரெண்டு பக்கமுமே ஒரே வேல்யூ வந்ததுன்னா இந்த அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி இந்த பெருக்கல்லையும் ஒத்து போகுதுன்னு அர்த்தம். இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே இருபத்தி நாலு வந்திருக்கு. தான் ஒத்த செயல்பாடோட எடுத்துக்காட்டோட விளக்கம். நன்றி. Thank you for வாட்சிங் my video. Subscribe N C E R T Math for more math related videos useful for both academic and competitive exams.